நடக்கும் சுயம்வரத்தில் மனநிறைவை பெறுவதும் அவசியம் அல்லவா?
சுயம்வரத்தில் மன நிறைவை பெறுவது. மனம் நிறைவை பெறுவதால் மட்டும் நிம்மதி கிட்டாது திரௌபதி. நிம்மதி பற்றி அறிந்தால் மட்டுமே அது கிட்டும். எது உனக்கு நிம்மதியை தரும் என்பதை நீ அறிய வேண்டும். பிறகு நிச்சயம் நிம்மதியை பெறுவாய்.
தாம் விளக்கமான பதிலை எப்பொழுதுதான் தருவீர்கள்?
ஆ? விளக்கமான பதிலா? சந்தேகத்திற்கான விடைகளை தேடி அறிவதுதான் மனித வாழ்க்கையாகும். விடை என்பது மோட்சத்தின் மறுவடிவமாகும். அது போகட்டும். நீ இப்போது சிவாலயம் செல்வதாக இருந்தால் அந்த ஈசனிடமே விளக்கம் கேள். மரணம் மற்றும் மோட்சத்தின் கடவுள் அவர். அவர் அளிக்கும் விடையானது உன் சந்தேகத்தை தீர்க்கும். நீ உன் வினாவிற்கு விடையறிய வேண்டுமென்றால் அதை அளிக்க வல்லவர் அவர் ஒருவரே.